குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு 19/8/2025 ஆகஸ்ட் மாதம் செவ்வாய்க்கிழமை, விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 3ஆம் நாள், ஏகாதசி திதி. இன்றைக்கி மாலை 5 4:45 வரைக்கும் இருக்குது ஏகாதசி திதி. அதற்கு பிறகு துவாதசி. ஏகாதசி திதி வந்து அதற்கு பிறகு துவாதசி. ஏகாதசியும் பெருமாளுக்குரிய நாள் தான், துவாதசியும் பெருமாளுக்குரிய ஒரு நாள் தான். திருவாதிரை நட்சத்திரம், தியாஜிதம், சித்தயோகம், சர்வ ஏகாதசி. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் பெருமான் காலை வெள்ளிக்கேடயத்தில் இரவு சிம்ம வாகனத்திலும் புறப்பாடு. சிறிய நகசு. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை. மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. இது வந்து சூரியன் வந்து தனது சொந்த வீட்டிலேயே ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால் ஆவணி மாதம் சிம்ம மாதம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆனால் கேதுவும் கூட இருக்கிறாரே அப்படின்னுட்டு, ஆனாலும் ஒன்றும் அது இயற்கையினோட நியதி. தெய்வத்திற்கு முன்னால் எந்த ஒரு சக்தியும் ஒரு இதுதான். நமது தெய்வ பலத்தால் பெரியதை சிறியதாக கொண்டு செல்ல முடியும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். முயற்சிகள் நம்முடையது, முடிவு தெய்வத்துடையது. அவர் என்ன நினைக்கிறாரோ அது தெரியும். மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான். என்ன செய்யணுமோ அதை செஞ்சு நிச்சயம் கொடுப்பார். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை 7:45 டு 8:45, மாலை 4:45 டு 5:45. இன்னல்களை எதிர்நோக்கும் பொழுது வெற்றி மேல் வெற்றி பெற்றுத் தருவது நமது உழைப்பு தான். உழைப்பு தான் நமக்கு ஒரு இது. அதனால் நம்ம வந்து உழைக்கிறது ஒன்று தான் நம்மளுடைய இது. கௌரி நல்ல நேரம் 10:30 டு 11:30, மாலை 7:30 டு 8:30. சூலம் வடக்கு, பரிகாரம் பால், கரணம் 7:30 டு 9. ராகு காலம் 3 டு 4:30, குளிகன் 12 டு 1:30, யமகண்டம் 9 டு 10:30. இன்று சந்திராஷ்டமம். அனுச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன்: மேஷம் உயர்வு, ரிஷபம் பாசம், மிதுனம் மேன்மை, கடகம் பக்தி, சிம்மம் சோதனை, கன்னி அன்பு, துலாம் ஆர்வம், விருச்சிகம் ஆக்கம், தனுசு விவேகம், மகரம் பொறுமை, கும்பம் தடங்கள், மீனம் சாந்தம். இன்று கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள்: சிம்மம், மகரம், கும்பம் இந்த ராசிகள் இன்று பொறுமையாக கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். நாளைய விசேஷங்கள். நாளை துவாதசி திதி, பிரதோஷம். நாளைக்கு பிரதோஷம், மிக மிக ஒரு அழகான ஒரு இது பிரதோஷம். சுப முகூர்த்த நாள் நாளைக்கு. ஆனால் கொடிய நகசுன்னு போட்டிருக்கோங்க, அடியார் போட்டிருக்கு. இன்று ஏகாதசி. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பெயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். ஆடி ஆவணி, ஆவணி 3ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை காமிகா ஏகாதசி. இந்த காமிகா ஏகாதசிங்கிறது திதித்துவயம். நாளை சுபமுகூர்த்த நாள், பிரதோஷம், ஜெயந்தி, துவாதசி, திதித்துவயம். அதனால் நாம் இன்று காமிகா ஏகாதசி, ஏகாதசி விரதம் இருந்து நாம் பெருமாளை துதிப்பவர்களுக்கு இன்று பெருமாளின் பாசுரங்களை பாடுவோம். அவருக்குரிய ஒரு நாள். முயற்சிகளை நாம் செய்து கொண்டே இருப்போம். உண்மையாலுமே கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இதுவும் புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை வர்றது முருகப்பெருமானுக்குரிய ஒரு நாள். அதனால் முருகப்பெருமானும் இன்று வணங்கி நாம் எதை செய்தாலும் முருகப்பெருமானும் கூடவே வந்து நமது இதை செய்து கொள்வார். காமிகா ஏகாதசி என்ன ஒரு பாராயணம் பண்ணலாம். அரவணையில் பள்ளி கொள்ளும் அரங்கனடி ஏலேலோ, ஆய்ச்சியர் வீட்டில் பால் வெண்ணெய் திருடினானாம், குன்றுதன்னை குடையாய்ப் பிடித்த குழந்தையடி ஏலேலோ, குருந்தை மரத்தில் குழலூதி கூவுவானடி, வைகரையில் யமுனா நதிக்கரையில் வந்தானடி, வேகமாக எங்கள் துகிலை கொண்டு ஓடினானடி, அண்டியவர்க்கு அபயம் தரும் அச்சுதனடி, அவனிருக்க நமக்கு இனி எதற்கு அச்சமடி, குடும்பத்தவர் கேலி செய்தால் நமக்கென்னடி, கூடி கூடி கோலாகலமாய் கும்மியடிப்போம் ஏலேலோ.
இப்படி இறைவனை, கோவிந்தனை, ஸ்ரீரங்க பெருமானை நாம் துதித்து கொண்டே இருப்போம். முயற்சிகளை நாம் செய்து கொண்டே இருப்போம். திருவருள் தரும் தெய்வம் திருமலை தெய்வம், தீராத வினையெல்லாம் தீர்த்திடும் தெய்வம், வரும் துயர் பகையாவும் மாற்றிடும் தெய்வம், வாய் திறந்தே கேட்டால் வழங்கிடும் தெய்வம், மண்ணு புகழ் கோசலைக்கு மைந்தனான தெய்வம், மண்மகளும் மலர்மகளும் மருவுகின்ற தெய்வம், தென்பொதிகை முனிவர் தொழும் திருவேங்கட தெய்வம், சீனிவாசன் நின்று சேவை தரும் தெய்வம், கொண்டாடும் அன்பர் நெஞ்சில் கோவில் கொண்ட தெய்வம், கோவிந்தா என்றழைத்தால் குறை தீர்க்கும் தெய்வம், எந்த முகம் சங்கு சக்கரம் தாங்குகின்ற தெய்வம், சாரங்கபாணி என்று பார்ப்புகழும் தெய்வம். இப்படி நாம் தினமும் இதை பாராயணம் செய்கின்ற பொழுது நமது கஷ்டங்கள் கடன்கள் நிச்சயம் தீரும். விதி நடந்ததென்ன மதி முடிந்ததன வினையில் பயனே உருவாக நிலை மறந்தவரும் நெறி உணரும் வண்ணம் தெளிவாக இன்னல் ஒழிந்து புவிகாக்க நீ எடுக்க வேண்டும் ஒரு அவதாரம் கல்கி அவதாரம். பெருமானை இப்படி அவனுடைய பெருமைகளை சொல்லி மாள முடியாது. ஆகையினால் நாம் திருமாலை, திருவேங்கடமுடையானை பெருமாளை இன்று வணங்கி, துளசிக்கு நிகராக அவர் எதையும் விரும்ப மாட்டார். துளசி தான் அவருக்கு பிடித்தது. அவள் எதை வேண்டுமோ என்று விரதம் இருந்து நாம் செய்வோம். நடராஜர் சிவகாமி தாயார் ஆன்மீக இயக்கத்தின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் சதுர்த்தி வந்துவிட்டது. பிள்ளையாரெல்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன சாப்பிட்டீங்க? எங்கள் வீட்டில் இன்றைக்கி பழைய சாதம். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமா? அன்பு காட்டு, இரக்கம் காட்டு, சிக்கனமாக இரு, கண்டிப்பாக இரு, சுறுசுறுப்பாக இரு, தர்மம் செய், பொருளை தேடு, உழைப்பை நம்பு, கடவுளை மறக்காதே.
ஓம் கோவிந்தா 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 ஓ கோவிந்தா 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 கோ. தினம் ஒரு பாசுரம் நம்ம பாடணும்னா பாராயணம் செய்கின்ற பொழுது நமது கஷ்டம் தொடர்ந்து முயற்சி நாம் செய்து கொண்டே இருப்போம். அவ்வளவுதான். நலம் தரும் மந்திரம் நாராயணன் மந்திரம். நாராயணா திருப்பார் கடலில் பள்ளி கொண்டாயே, ஆதிமூலமே குழந்தையாக வருவாய். கடும் வீசம் தண்ணிக்கும் கண்கள் காண்பார்க்கு, கை கூப்பும் பக்தர்களுக்கு கருணை செய்திடுவாய். தேவர் போற்ற முனிவர் போற்ற யோகமாயிருக்கும் குழந்தையாக வந்த கண்ணனே வாடா. முருகனே முருகனே சீனிவாச கோவிந்த கோவிந்தனே, வெங்கடேசனே கோவிந்த கோவிந்தனே, கோவிந்தனே கோவிந்தனே கோவிந்தனே, கோவிந்தனே கோவிந்தனே கோவிந்தனேயா, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தனேயா. இப்படி தினம் ஒரு பாசுரம். இந்த பாசுரத்தை நாம் பாடுகின்ற பொழுது நிச்சயமாக ஒரு நமது கஷ்டங்கள் தீரும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.